ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் Immortal Vision the Secret of Liu Ling அப்படின்ற அனிமியோடைய எபிசோட் நம்பர் த்ரீயை தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினியை மீட் பண்ணிருப்பா. ஆனால் ஹீரோயினிக்கு ஒரே ஆச்சரியங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே வந்து ஒரு விர்ச்சுவல் வேர்ல்டு, அதாவது கேமிங் மைண்ட் வாய்ஸ் பண்ணி அந்த கல்லை கண்டுபிடிக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட ஒரு சில விஷயங்கள் பொய்களெல்லாம் உருட்டிட்டு இருக்க போன எபிசோட் முடிஞ்சு. அப்படியே இந்த பகுதியை ஓப்பன் பண்ணுறாங்க. போன எபிசோடில் ஹீரோ தனியாக நின்று பேசிகிட்டு இருப்பா இல்லைங்களா, நம்ம ஹீரோனி யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டா. அந்த விஷயத்த இங்கே ஒருத்த வந்து பார்த்து சொல்லிட்டு இருக்க அப்படியே அவள் கூட இருக்கா இல்லைங்களா, அவள் சித்திக்காரி, அதாவது ஹீரோவோட சித்திக்காரி அப்படின்னு வச்சுக்கலாம், சின்ன பொண்டாட்டி அப்படி கூட வச்சுக்கிங்களேன். இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. பா தேர்ட் பிரின்ஸ் வந்து ரொம்பவும் ஏமாளியாக இருக்கான், அவனுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்குது, அதனால தான் உங்களுக்கே தெரியும் அவருக்கு எந்த திறமையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோவுடைய அப்பா வந்து இங்கே கூட மந்திரி இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லிருக்கான், அவனால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, இவனை நான் கல்யாணம் பண்ணது ஆனால் பாசமாக தான் பார்த்துக்கிட்டேன், ஆனால் உன் பையனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுடைய அம்மாவை குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கான். எதுக்காகனா நாளைக்கு வந்து ஹீரோவுடைய அம்மாவுக்கு பர்த்டேமா, அதனால். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பரிசும் எந்த ஒரு ஆடம்பரமும் வேணாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்க. அப்படியே அங்கேருந்து கட் பண்ணால் ஹீரோ அப்படி என்ன சொல்கிறான்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் கிடையாது, நான் நீங்கள் ஏதோ தப்பாக சொல்கிறீங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக அப்படியே நம்ம ஃபேரிகள் வந்து யோசிச்சுக்கிட்டே இவன் எதை சொன்னாலும் நம்புறான், மடப்பையனாக இருப்பான் போல், சரி இன்னும் கொஞ்சம் அளப்போம் அப்படின்ற மாதிரி இவன் என்ன பண்ணுறான்னா கூட அந்த கம்ப்யூட்டர் அப்படி ஏஐ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஏஐ வந்து போட்டு கட்டுறா. அதாவது என்ன, இங்கே பார் லீ காலேஜ் அப்படின்றாங்க இல்லையா, அந்த காலேஜுக்குள்ளே தான் அந்த ஸ்டோன் லாஸ்ட்டாக வந்து இருந்திருக்கு, அந்த காலேஜுக்கு நீ அகாடமிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நானா என்ன இங்கிருந்து வெளியவே விட மாட்டாரு எங்கள் அப்பா. எங்கள் அப்பா நாட்டை பார்த்துக்கிறதுல மட்டும்தான் அக்கறையாக இருப்பார், என்னை பார்த்துக்கிறதுல அக்கறையாக இருக்க மாட்டார். நான் இங்கேருந்து வெளியே போனனாவே என்ன அவ்வளோதான் கதையை முடிச்சு விட்டுருவார், நான் வேஸ்ட்டு, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் என்னை எழுத எக்ஸாம் எழுதலை இப்படி அங்கேயும் போகக்கூட விட மாட்டாங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின்கிட்ட அதாவது ஃபேரிக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்க. அப்படியே கட் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை காட்டுறாங்க. அந்த வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. என்னென்னு பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோவை பற்றி தான். அதாவது அப்பாவோடைய மனைவிகள் தான் இவங்க எல்லாமே. அது மனைவிகள் வச்சுக்கலாம், மனைவிகள் தான் சொல்கிறாங்க. அந்த மனைவிகள் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. தேர்ட் பிரின்ஸ் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இருக்க ஜாங், அந்த மஞ்சள் கலர் துணி போட்டிருக்கா இல்லையா, அவள் பேர் வந்து ஜாங், நல்லா கவனிச்சிங்க. இந்த பக்கம் நடுவில் உட்காந்துருக்கிறது வந்து ஜூ.
நல்லா இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் முக்கியமான கேரக்டர், அதனால் ஞாபகம் வச்சுக்கங்க. திரும்ப திரும்ப வந்து நான் கொஞ்சம் சொல்ல மாட்டேன் பேரெல்லாம், ஏன்னா நிறைய பேர் வந்து அதை அடிப்படும் இல்லையா, அதனால் இந்த பக்கம் ராணியை எல்லாமே இருக்காங்க. சரி, மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து சின்ன வயசுலேருந்தே தனியாக தான் வளர்ந்தான். ஆனாலையும் அவனுக்கு கொஞ்சம் நம்ம ஆதரவு கொடுக்கணும், நீங்களும் ஆதரவு கொடுத்துருக்கீங்களே ஜூ எதுக்காக அப்படின்ற, இருந்தாலையும் பரவாயில்ல அவனுக்கு கொடுங்க, ஆனால் கொஞ்சம் அவன் கொஞ்சம் கேர்லெஸ்ஸான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே அங்கேருந்து கட் பண்ணால் ஹீரோ என்ன பண்ணுறான்னா சில துட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கான். துட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இது கொஞ்சமாக தான் இருக்குது, ஆனால் எதுவும் பண்ண முடியாதே, ஆ எனக்கு ஒரு ஐடியா, நீங்கள் காடஸ் தானே, உங்களுக்கு பசிக்குமா என்ன, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து நல்லா கேள்வி கேட்குறான். கேட்ட உடனே இவளுக்கு புக்குன்னு கோவம் வந்துடுது. சரி நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்கிற, இது பத்தாது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புக்கெல்லாம் வாங்க சொல்கிறீங்க, என்கிட்ட புக்கெல்லாம் வாங்குறதுக்கு காசெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஹீரோயின்கிட்ட நம்ம ஹீரோ சொல்ல, இங்கே பார் இங்கே தோண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வச்சுருக்கா இல்லையா அந்த டால்ஃபின் டால்ஃபின் அந்த ஏ அது வந்து மெட்டல் டிடெக்டர் அப்படி மாதிரி ஒர்க் ஒர்க் பண்ணது போல் அதை ஒர்க் பண்ணி இங்கே நோண்டுப்பா ஏதாவது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இதை நோண்டு அதை நோண்டுன்னு பேசிகிட்டு இருக்க, இவ என்ன பண்ணுறான்னா அந்த ஃபெல்வினை விட்டு வெளியே வரா, அதாவது அந்த பேலஸை விட்டு வெளியே வர இவ எப்படா வரும், இவளை எப்படா முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த கருப்பு கலர் உருவம் இருக்கக்கூடிய உல்ஃப் வந்து பார்த்துட்ருக்க இவளை அட்டாக் பண்ண வர சமயத்தில் நம்ம ஹீரோ வந்து காப்பாற்றுறாங்க. காப்பாற்றின உடனேயே இப்போ ஹீரோயினுக்கு அப்படியே ஒரு லவ் ஃபீல் வருது. ஏன்னா ஒரு சின்ன ஒரு பையன் கிட்ட அந்த க்ளோஸில் வந்து காப்பாற்றினா இவளுக்கு எப்போவுமே ஒரு பொண்ணுக்கு ஒரு மாதிரியாக இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபீல் வருது. வந்த உடனே இவனை ஏன் இந்த மாதிரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு பார்த்துட்டு, ஏய் நீ எதுக்குடா வந்து காப்பாற்றின அப்படின்னு சொல்லிருக்க, இல்லை கடஸ் நீங்கள் பயந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல, நான் ஒரு ஃபேரிடா காடஸ், நான் போய் பயப்படுவேனா, டக்குன்னு வந்துருச்சு அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறா. சமாளித்த உடனே இவங்கிட்ட எப்படியாவது உருட்டியாவது அந்த க ஸ்டோனை கண்டுபிடிக்க சொல்லணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு அப்படியே வந்து என்னென்னவோ போட்டு கட்டுறா. இங்கே பார் நான் ஒரு காடஸ் நம்ப மாட்டியா, இங்கே பாரு என்னென்னவோ போட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா கடைசியில் இவன் குளிக்கிறத வேற போட்டு வச்சிருக்கா, ஃபோட்டோ பிடிச்சி வச்சிருக்கா. அதாவது இந்த கேமில் என்னென்ன நடக்குது எல்லாமே வந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதை தான் போட்டு காட்டிகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ வந்து என்ன பண்ணுறீங்க இந்த வேலையெல்லாம், அதெல்லாம் சும்மா கண்காணிக்கிறதுக்காக ஓகேவா, அதெல்லாம் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. அப்படியே ஒரு சில பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கின உடனே அவளும் என்ன சொல்கிறனா, ஓகே இது எல்லாத்தையும் செஞ்சு இது எல்லாத்தையும் ஒரு மேனுவல் மாதிரி கொடுக்குறா போல். என்னது சமைக்க சொல்கிறா, நீ காலேஜுக்கு போகணுன்னா உங்களுடைய சித்திகளை வந்து கொஞ்சம் மடக்கணும், அதில் ஃபஸ்ட்டு ஜேங்கை மடக்கணும், அவளுக்கு சாப்பாடுனா ரொம்பவும் நல்லா பிடிக்கும், அதனால் நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறா, நூடுல்ஸ் செய்ய சொல்கிறான். இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு மாவெல்லாம் உருட்டி நூடுல்ஸ் எல்லாம் செய்ய அவளுக்கு கற்றுக் கொடுக்குறான். அதே போல் பயங்கரமாக கற்றுக்குறான். நம்ம ஹீரோயின் அதாவது நம்ம ஃபேரிக்கு ரொம்பவும் வந்து ஆச்சரியமாக போயிடுதுங்க. என்ன ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் பார்க்கவே இல்லை, அதை பார்த்து அப்படியே பார்த்த மட்டும்தான் பார்த்தான், நேரில் பார்க்கல, அதுவும் அரைகுறையாக பார்த்தான். ஆனால் அதை அப்படியே ஃபோட்டோகிராஃபியாக எடுத்துட்டானே, இவனுக்கு பெரிய திறமை இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நம்ம டால்ஃபின் வந்து நம்ம ஃபேரிக்கிட்ட சொல்லிருக்க, சரி இதில் போடலாமா, ஓகேவா, இது நடக்குமா அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்ல, மூடிக்கிட்டு அமைதியாக வா கூட அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க. அப்படியே அங்கேருந்து கட் பண்ணா, ஆஹா சிக்கன் மஞ்சூரி சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஆஹா பன்னீர் போலா சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஆஹா அதே போல் நிறைய சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாங் இந்த பக்கம் பயங்கரமாக வந்து இப்போ அவளுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு தான் நம்ம ஹீரோயின் அதாவது நம்ம ஃபேரி நம்ம ஹீரோ ரெண்டு பேரும் வராங்க. நம்ம ஏய் லியூலேங், நீ எதுக்கு இங்கே வந்த, நீ அந்த ஃபெல்வினில் தான் இருக்கணும். இல்லை இல்லை சித்தி, உங்களுக்காக ஒரு சில விஷயங்களை எடுத்துகிட்டு வந்தேன், அதாவது என்னுடைய பிரின்ஸ்க்காக பிரின்சஸ்க்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏதோ எடுத்துகிட்டு வந்தேன். என்னடா இது பச்சையாக இருக்குது நூடுல்ஸு, இது என்ன விஷயம், என்ன எதனா கொடுத்து கொல்ல கில்ல பார்க்குறியா, அதுவும் பாய்சன் கீசன் விற்க போறியா அப்படின்ற மாதிரி அவள் கேட்குறா. அந்த மாதிரியெல்லாம் வைக்க மாட்டேன், இது நான் ப்ரிப்பேர் பண்ணது உங்களுக்காக, சாப்பிட்டோன்னா பாருங்கள், எனக்கு தேவையில்ல அப்படின்ற மாதிரி அவள் கிளம்ப, இந்த பக்கம் அவன் ச ஒரு வாய் எடுத்து ஆஹா என்ன ஒரு சுவை அப்படின்ற மாதிரி இழுக்க டக்குன்னு வந்து ஓடி வந்து அவள் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆஹா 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 என்ன ஒரு சுவை என்ன ஒரு சுவை அப்படின்ற மாதிரி அவளே மெய் மறந்து சொல்கிறா. சரி என்ன விஷயம், எதுக்காக இதெல்லாம் வந்து கொடுத்துருக்க, அதுவும் இங்கே வந்திருக்க, பேலஸ்க்கு வந்திருக்க, கோல்டு பேலஸ்க்கு, ஒழுங்கா சொல்லு அப்படின்னு சொல்லிருக்க. இங்கே பாருங்கள் ஜாங், எனக்கு உங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து கொஞ்சம் படிக்கணும்னு ஆசை, அதனால எனக்கு புக்ஸ் எல்லாம் வந்து நிறைய அனுப்பிச்சிட்ருக்காங்க சீக்ரெட்டாக, அது ஜூ தான் எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் நான் நேரடியாக அவங்கக்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். அதே போல் நான் காலேஜில் சேரணும், அதுக்கான போட்டி தேர்வுக்கு நான் தயாராகணும், அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், அதனால் ஜூக்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அப்படியே வந்த விஷயத்த போட்டுடுறாங்க. இவ யோசிக்கிறா, அதெல்லாம் முடியாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வர அந்த இடத்துல நம்ம ஏஐ டால்ஃபின் இருக்கு இல்லையா, அது வந்து வரிசையாக போடுதுங்க. அதாவது வரிசையாக விதவிதமான சாப்பாடு போடுது. அதெல்லாம் அப்படியே படிச்சுட்டு இருக்கா. ஆஹா சிக்கன் மஞ்சூரி, சிக்கன் கொத்து பரோட்டா, கொத்து பரோட்டா, மீன் பரோட்டா அப்படின்ற மாதிரி ஒரு பரோட்டாவாக போடுது. அதுவும் சிக்கனால் அப்படியே சிக்கன் நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா படிச்சுட்டு இருக்க, இது எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன் எங்களுடைய பிரின்சஸ்க்கு, ஆனால் முடியலையே அப்படின்ருக்க. அவன் என்ன சொல்கிறான்னா, நிறுத்தி சரி நாளைக்கே சாப்பாடு எதனா கொண்டு வா, நான் சமைக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவளை அனுப்பிச்சி விட அப்படியே உள்ளதாக இருந்திருக்கான். யார், ஜூ வந்து உள்ளதாக இருந்திருக்கா.
அப்படியே வந்து இவன் கொஞ்சம் நல்லா தான் இருக்கான் போல், சாப்பாடும் நல்லா தான் செய்கிறான், அதுவும் டேஸ்ட்டாக இருக்குது, இந்த ரூமர்ஸ் எல்லாம் பொய்யோ அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க அப்படியே காலையில் விடியுது. காலையில் விடிஞ்ச உடனே அவன் கேட்ட மாதிரி சாப்பாடெல்லாம் கொண்டுக்கிட்டு நம்ம ஜூ இருப்பாங்க இல்லைங்களா, ஜாங்கு ஜூவு மற்றவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து கேட்டுட்ருக்கா. அதே போல் இங்கே எல்லாரும் வந்து எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி முழிக்க அப்படியே இந்த எபிசோட் முடியுது. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்ற அடுத்தடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த சீரீஸ் பிடிச்சிருந்தா அதே போல் பிடிக்கலையா நாம் எக்ஸ்பிளைன் பண்ணது எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். அதாவது நல்லா இல்லை அப்படின்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள், எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றதையும் நீங்கள் சொல்லலாம். சொன்னீங்கன்னா தான் நமக்கும் போடுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு முடியும். ஏன்னா நானும் போடுறேன், நீங்களும் பார்க்குறீங்க, எந்த ஒரு கமெண்ட்ஸும் வர மாட்டேங்குது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு வேறு ஏதாவது சீரீஸ் வேணும் அப்படின்னாலையும் நம்ம போடுறதுக்கு தயாராக இருக்கோம். அதனால் தயவு செய்து கமெண்ட்டை மட்டும் போட்டுருங்க. பாய்.